போட்டுட்டு தான் இருக்கோம் ஸோ தொடர்ந்து அவங்களுடைய சப்போர்ட்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இங்கிலீஷ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டு வரும் இங்கிலீஷ் நிறைய பேருக்கு கஷ்டம்னு சொல்கிறாங்களே அந்த கஷ்டம் வந்து முப்படை நம்பி வரவங்களுக்கு காதா அப்படியே தூஸ் மாதிரி பறந்து போகணும் அப்படின்றதுனால தான் இங்கிலீஷ் இப்போ எடுத்துருக்கோம் ஸோ இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்திட்டு வரோம் ஆல்ரெடி இடியம்ஸ் ஃப்ரேசஸ்லேருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஸோ அடுத்தது பார்ட்ஸ் ஆஃப் இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இப்போ இடியம்ஸ் ஃப்ரேசஸ்னுடைய செகண்ட் கிளாஸ் தான் ஸோ எய்த் ஸ்டாண்டர்ட் பார்க்காதவங்க போய் மறக்காம பார்த்து பார்த்துட்டு வந்துருங்க ரீசெண்டாக ஒரு தேர்ட்டின் டேஸ் ஆகிட்டு போட்டு ஸோ அது போய் பார்த்துட்டு வந்துருங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா எய்த்தில்

மொழி இதுக்கு தமிழாக்கம் எழுத சொல்லி என்ன எழுதி இருப்பீங்க விட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒரு சொந்தக்கார நம்ம வந்து இன்னலாம் வெட்டி சண்டெல்லாம் போட்டு வீட்டை விட்டு வெளியெல்லாம் அனுப்பிச்சிட்டாலும் அவருக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அவர் எங்கனா பாதிப்புக்குள்ளான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்

ஓகேவா வெளியில இருக்க ஒருத்தர் ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கவங்க வீட்டுல இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க கிட்ட நன்றி கடன் பட்டு இந்த மாதிரி நடந்துக்குவாங்க அப்ப ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஆப்ளிகேஷன்ஸ் நன்றி கடன் பட்டு இருக்கவங்களுக்கு தான் இந்த இடியம்ஸ் கரெக்டா இருக்கும் அப்ப பிளட் ரன்ஸ் திக்கர் தென் வாட்டர்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆர் ஸ்ட்ராங்கர் ஆப்ளிகேஷன்ஸ் வித் ஜீத் அஜர் தென் வித் ஃபேமிலி பீப்புள் அவுட் சைட் த ஃபேமிலி ஓகேவா சோ அடுத்து டு பி ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர் சோ இது நான் ஆல்ரெடி வந்து இதுலேயே சொல்லிருந்தேன் எயிட்லேயே இது இருந்தது ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர்னு மட்டும் இருந்தது அப்போ தண்ணீரை விட்டு மீன் வெளியே போச்சுன்னா அது என்னம்மா டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் மீனால உயிர் வாழ முடியுமா தண்ணிக்குள்ளே இருந்தா தான் மீனால உயிர் வாழ முடியும் தண்ணியை விட்டு மீன் வெளியே வந்துச்சுன்னா மீனால டெஃபனெட்டாக உயிர் வாழவே முடியாது அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க டு பி டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் அப்போ தண்ணீரை விட்டு மீன் வெளியே வருதுன்னா நம்ம ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ல இருக்கோம் கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கும்னு அர்த்தம் அப்போ டிஃபிகல்ட்னா கஷ்டம் சுச்சுவேஷன் அந்த கஷ்டமான காலகட்டம் ஓகேவா கஷ்டமான காலகட்டம் அப்ப ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க டு பி ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர்னா தண்ணீரை விட்டு மீன் வெளியே போச்சுனா அதுக்கு அது என்னது டிஃபிகல்ட் சிச்சுவேஷன் ஓகேவா சரி டல்லஸ் டிஷ் வாட்டர் டிஷ் வாட்டர்னா என்னமா நம்ம இந்த சாமான் கழுவிட்டு தண்ணி ஊத்துறோம்ல அது அந்த டிஷ் வாட்டர் எப்படி இருக்கும் டல்லா தான் இருக்கும் டல்லஸ் டிஷ் வாட்டர் அப்போ டிஷ் வாட்டர் மாதிரி ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னா என்னன்னா போரிங் ஆர் அன்இன்ட்ரெஸ்டிங் சாமான் கிட்ட தண்ணியை பார்க்கும் போது எப்படிமா இருக்கும் எச்சு இதுவா சில பேர் தொடர்றதுக்கே அருவறுப்பா ஃபீல் பண்ணுவாங்க ஆனா நம்ம அம்மாக்கள்லாம் அதுல தான தினமும் நம்மளுக்காக எல்லா வேலையும் செய்றாங்க அப்ப அதெல்லாம் தொடரதுக்கு அருவறுப்பா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைல்ல அதுவும் நம்ம சாப்பிட்டது தானே நம்ம யூஸ் பண்ணது தானே அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல ஓகேவா அப்ப டல்லஸ் டிஷ் வாட்டர் டிஷ் வாட்டர் மாதிரி டல்லா போரிங் சா எனக்கு இன்ட்ரஸ்டே இல்லப்பா அப்ப அது வந்து ரொம்ப அது எப்படி இருக்கும் போரா இருக்கும் அன் இன்ட்ரெஸ்டடா இருக்கும் டிஷ் வாட்டர் போர் எப்ப டல்லா இருப்போம் போர் அடிக்குதுப்பா டல்லா இருப்போம் எனக்கு ஒரு விஷயத்துல இன்ட்ரஸ்ட் இல்லாத ஒரு விஷயத்துல டல்லா இருப்போம் பல பேர் சைக்காலஜி சைக்காலஜி பாப்பீங்க இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தான் எங்க நம்பிக்கை எங்க பக்கம் இருந்து வர நம்பிக்கை வந்து முப்படை பயிற்சி மையத்துல இருந்து இங்கிலீஷ் கிளாஸையும் ஓரளவுக்கு சுலபமா மாணவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி உங்களுக்கு புரியுது அப்படின்னா கீழே ஒரு தம்ஸ் அப் போட்டு போயிடுங்கம்மா கமெண்ட் செக்ஷன்ல ஆமா சார் எங்களுக்கு புரியுது சார் அப்படின்னு ஒரு தம்ஸ் அப்ப போட்டு போயிடுங்க ஓகேவா அப்ப இந்த முதல் மூணு டிஸ்கஸ் பண்ணுங்க பிளட் ரன்ஸ் திக்கர் தென் வாட்டர்னா தானாடா விட்டாலும் தன் தசையாட குடுப்பதில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஆப்ளிகேஷன் நன்றி கடன் செலுத்துதல் டு பி பிஷ் அவுட் ஆஃப் வாட்டர் தண்ணீர் விட்டு மீன் வெளியே போகுதுன்னா என்ன கஷ்டம் அது டிஃபிகல்ட் சிச்சுவேஷன்ல இருக்கு அதே டல்லாஸ் டிஷ் வாட்டர் அப்படின்னா டிஷ் வாட்டர் பார்த்தாலே ரொம்ப டல்ல

கம் ஹெல் ஆர் i வாட்டர் கம் ஹெல் ஆர் ஐ வாட்டர் அதாவது ஹெல்னா என்னம்மா நரகம் நரகத்துக்கு வா இல்லையா அதிகப்படியான தண்ணியில் மூழ்கி சாவு ஹெல் ஹை வாட்டர்னா நிறைய தண்ணி கம் ஹெல் நரகத்துக்கு வா அப்படினாலே நோ மேட்டர் வாட் ஆப்பன்ஸ் நான் சொல்றாங்க நரகத்துக்கு தான் போவேன்னா எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை நரகன் முடிவாயிச்சா எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை நோ மேட்டர் வாட் ஆப்பன்ஸ் என்ன நடந்தாலும் என்ன வேணால் நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற மாதிரி நோ மேட்டர் வாட் ஆப்பன்ஸ் என்ன நடந்தாலோ எனக்கு கவலை இல்லை

ஆமாவா அப்ப தண்ணீர் மிஸ் பண்ண மாட்டேன் எப்ப வரையும் கிணறு வற்றி போற வரையும் மிஸ் பண்ண மாட்டேன் கிணறு வத்தி போச்சுன்னா தண்ணீருடைய அருமை உனக்கு அப்பதான் தெரியும் என்னடா கிணறு வத்தி போச்சு தண்ணி கடுத்து எங்கடா போ போறேன்னு அப்போ யூ நெவர் மிஸ் த வாட்டர் டில் த வெல் ரன்ஸ் ட்ரை கிணறு வத்தி போற வரையும் உனக்கு தண்ணீரோட அருமை தெரியாது அந்த மாதிரிதான் பீப்புள்ஸ் ஆர் நாட் கிரேட்ஃபுல் வாட் தே ஹாவ் அன்டில் இட் இஸ் கான் பீப்புளை வந்து மனிதர்களையும் சாதாரணமாக யாருமே என்ன பண்றது இல்லை மதிக்கிறது இல்லை கிரேட்ஃபுல்லாம் மதிக்கிறது இல்லை கிரேட்ஃபுல்லாக மதிக்கிறது நாட் கிரேட்ஃபுல்னு இருக்குல்ல ஸோ மதிக்கிறது இல்லை எப்போ அவங்க போற வரையும் அப்போ ஒருத்தர் இருக்கும் பொழுது தெரியற அருமை அவங்க இல்லாத போது தெரியறதில்லை சாரி அவங்க இல்லாத தான் தெரியும் ஒருத்தர் இருக்கும் போது அவங்க அருமை தெரியாது அவங்க இல்லாத தான் அதனுடைய அருமை தெரியும் அந்த மாதிரி தான் சில பேர் வந்து வார்த்தைகளால் சில காயப்படுத்துருவீங்க ஈவன் இங்கே கூட நிறைய பேர் காயப்படுத்திருக்கீங்க ஸோ வீடியோ போட இது பண்ணுவீங்க அப்படின்ட்டுலாம் கமெண்ட் செக்ஷன்ஸ்லேயே கூட காயப்படுத்துவீங்க ஒருத்தர் இருக்கும் போது அது தெரியாது ஆனால் அதுவே வீடியோவே நாங்கள் போடல நாங்கள் இல்லாத போது அதனுடைய அருமை உங்களுக்கே கொஞ்சம் தெரியும் வரும்ல அதுதான் சொல்லிடுறேன் அப்போ இருக்கும்போது பயன்படுத்திக்கணும் அவருடைய அருமைகளை எல்லாம் ஆர் வாட் தே அன்டில் இட் இஸ் கான் ஓகேவா அதுதான் எதை குறிக்குது கிணத்துல தண்ணி வத்துற வரையும் தண்ணீரை வந்து நீ மிஸ் பண்ண மாட்டேன் அதனுடைய அருமை உனக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது போ ப்யூர் கோல்ட் வாட்டர் ஆன் சம்திங் ஏதாச்சும் மேலே குளிர்ந்த நீரை ஊற்று கோல்டு வாட்டர் தான் என்னம்மா குளிர்ந்த நீர்

விமர்சனங்கள் அதாவது ஒருத்தரை நான் விமர்சிக்கிறேன் இல்ல ஒருத்தர் குற்றம் கூறுகிறேன் அதனால கிரிட்டிசைஸ் சொல்லுவாங்க அப்ப கிரிட்டிசைஸ்னா விமர்சிக்கிறீர்கள் ஓகேவா கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல விமர்சித்தல் விமர்சித்தல்மா ஓகேவா இல்லைன்னா என்னன்னு சொல்லலாம் குற்றம் காணுதல் என்னது குற்றம் காணுதல் அப்ப கிரிட்டிசைஸ்னா ஒருத்தர் விமர்சிக்கிறது இல்லைன்னா என்னது குற்றம் காணுதல் அப்ப அத என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தண்ணியை ஊத்து அப்படின்னா சிலிந்தனை அவர் மேல ஊத்து டு பியோர் கோல்ட் வாட்டர் ஆன் சம்திங் அப்படின்னா அவர் மேல அவர் மேல குற்றம் சொல்லுதல் அல்லது விமர்சித்தல் அப்படின்ற மாதிரி தான் அது மீனிங் எடுத்துட்டு வருது அடுத்தது ட்ரெட் வாட்டர் ட்ரெட் வாட்டர் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ட்ரெட்மில் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல ட்ரெட்மில் என்னமா பண்ணுவீங்க அந்த நின்ன இடத்துலயே நடந்துகிட்டு இருக்கிறது கரெக்டா நின்ன இடத்துல நடந்துட்டு இருக்குது ஆக்டிவா இருப்பேன் ஆக்டிவா தான் இருப்ப அந்த ட்ரெட்மில் நின்ன இடத்துல என்ன பண்ணுவேன் வேக வேகமா நடப்ப ஆக்டிவா இருப்பேன் ஆனா உன்னால முன்னேறவும் முடியாது பின்னோக்கியும் போக முடியாது அப்ப ட்ரெட் வாட்டர்னா அந்த தண்ணி ஆக்டிவா தான் இருக்கும் பட் வித்தவுட் மேக்கிங் ப்ரோக்ரஸ் ஆர் ஃபெயிலிங் ஃபெயிலிங் ஃபார் த பிஹைண்ட் அப்ப முன்னாடியும் போக முடியாது பின்னாடியும் போக முடியாது டு பி ஆக்டிவ் ஆக்டிவா இருக்கும் பட் வித்தவுட் மேக்கிங் ப்ரோக்ரஸ் ப்ரோக்ரஸ்னா வளர்ச்சி அடைகிறது ப்ரோக்ரஸ்னா என்ன வளர்ச்சி வளர்ச்சி அடைகிறது அப்படி இல்லைன்னா தோல்வி அடைகிறது தோல்வியும் இருக்காது வளர்ச்சியும் இருக்காது அதே இடத்துல ஆக்டிவா இருந்துட்டு போக அதுக்கு தான் ட்ரெட் வாட்டர் கொடுத்துருக்காங்க அப்ப ட்ரெட்ன்றது ட்ரெட்மில்ல ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா சோ இது ஒண்ணு சொல்லிட்டேன் அடுத்தது பி லைக் வாட்டர் ஆஃப் யூர் டக்ஸ் பேக் ஓகேவா பி லைக் இந்த இடத்துல லைக் வரலாம் ஆப்ஷன் தான் அதனாலதான் அது பிராக்கெட் குள்ள போட்டுருக்கோம் பி வாட்டர் ஆஃப் யூர் டக்ஸ் பேக் டக்குன்னா இப்பதான் சொன்னேன் வாத்து வாத்து பின்னாடி இருக்கக்கூடிய தண்ணி அது என்ன பண்ணாது வாத்து முன்னாடி பார்த்து போதுனா பின்னாடி இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் அது என்ன பண்ணாது மைண்ட் பண்ணிக்காது அப்ப கிரிட்டிசிசம் டு சம்போன் தட் ஹஸ் நோ எஃபெக்ட் ஆன் देम एट ஆல் அப்ப ஒருத்தரை பத்தி குறை கூறுவது அவர் எக்காரணத்தை கொண்டும் என்ன ஆகாது பாதிக்காது அப்ப கிரிட்டிசிசம் என்னது குற்றம் குற்றம் காணுதல் அப்ப குற்றம் சொல்லுதல் ஒருத்தரை பத்தி நீ சொல்லக்கூடிய குற்றம் குற்றம் சொல்லுதல் அப்போ கிரிட்டிசிசம் டு சம்வன் யாரையோ பற்றி நீ சொல்லக்கூடிய குற்றம் தட் ஹேஸ் நோ எஃபெக்ட் எந்த விதமான எஃபெக்டும் ஏற்படுத்தாத அவர்களுக்கு அதுதான் பி வாட்டர் ஆஃப் எ டக்ஸ் பேக் வாட்டரின் பின்னாடி போகக்கூடிய தண்ணீர் போல வாத்து முன்னாடி போயிட்டே இருக்கும் யாரை பத்தியும் பின்னாடி கண்டுக்கும் காணாம இருந்துரும் ஓகேவா அடுத்து சோ டு பீ இன் டீப் வாட்டர் தண்ணிக்கு ரொம்ப அடியில டீப் வாட்டர்ல நீ போயிட்டனா என்னமா இருக்கும் to be uncomfortable in a particular situation தண்ணிக்கு அடியில போயிட்டனா உன்னால என்ன பண்ண முடியாது இருக்க முடியாது எப்படி fish out of the water சொல்லணும் fish out of the waterனா என்னது he will be in danger condition emergency condition அப்படினு சொல்லணும் அந்த மாதிரி தண்ணிக்கு அடியில போயிட்ட அப்டினா உன்னால என்ன பண்ண முடியாது uncomfortable feel பண்ண முடியாது பியர் கரடிய வச்சு ஒரு சில பழமொழிகள் அது எழுதிக்கோங்க ஹங்கரி ஆசிய பியர் கரடி பசி அப்படின்னா கரடி பீங் வெரி ஹங்கிரி அப்ப மீனிங் அதுல இருக்கு ஹங்கிரினா பசி அப்ப பசி கரடி போல पसीना ரொம்ப पசியாக இருக்குன்னு அர்த்தம் இதே கிரஃப் இந்த கிரஃப் அப்படினா என்னன்னா முரட்டுத்தனமான ஆக்ரோஷம் அப்படி சொல்றோம்ல அந்த முரட்டுத்தனமான என்ன அர்த்தம் அப்ப கரடி போல முரட்டுத்தனமா இருந்தா being unsociable speaking in a very abrupt rude way ரியூட் அப்படின்னா என்ன ரொம்ப ரஃபா நடந்துக்கிறது ரியூட்னா ரொம்ப ரஃபா ஒரு மாதிரி முரட்டத்தனமா நடந்துக்கிறது ரியூட்னா பீங் அன்சோசியபிள் சோசியபிள்னா ஏ அவங்க ரொம்ப சோசியலா பழகிறாங்கப்பா அப்போ வந்து அவங்க ஆணனும் பார்க்கல பெண்ணனும் பார்க்கல எல்லாருக்கிட்டுமே ஒரே மாதிரி ஜாலியா சோசியலா பழகிட்டு போறாங்க ஆனா பீங் அன்சோசியபிள்னா பத்து பேர் இருக்கிற இடத்துல அவன் மட்டும் வேற மாதிரி நடந்துட்டு போயிட்டே இருப்பான் ஏய்

சொசைட்டியோட ஒத்து வாழ மாட்டாங்க அன்சோசியலபிள் ஓகேவா சோ அடுத்து டேக் தி பியர் பை the டூத் டேக் the பியர் பை the டூத் பியர்னாலே என்ன கரடி தான் திருப்பியும் கரடிய பல்லால எடுக்க முடியுமா பல்லால பிடிக்க முடியுமா ஏ அது ரொம்ப கஷ்டம் எம்சிஆர்எஸ் 23 ஆம் புள்ளிகேஸ்ல வடிவேல் சார் போறப்போதே கரடி எச்சல்ல தூப்புச்சே தனியா மாட்டிகவே அப்ப புட் ஒன்செல்ஃப் இன் அப்போ கரடியை போய் பல்லாத தூக்குறாங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க அது நமக்கு டான்ஸ் யாருமே இல்லை கரடி கிட்ட நம்ம தனியா மாட்டுக்கிட்டுமே கரடி அடுத்து என்ன பண்ணணும் தெரியாது

குளிர்கால தூக்கம் சொல்லுவாங்க குளிர்கால தூக்கம் இங்கிலீஷ் தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஸோ இதுவே வந்து உனக்கு குளிர்கால தூக்கம் தூங்கக்கூடிய விலங்குகள் இதே சம்மர் அப்படின்னு ஒரு சம்மர் வந்து கோடைக்கால விலங்குகள் எதுன்னு கேட்பாங்க இது குளிர்காலம் பேர்னா சம்மருக்கு வந்து அந்த கோடை காலத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எஸ்டிவேஷன் சொல்லுவாங்க ஓகேவா இது ரெண்டுமே சயின்ஸ்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க முக்கியமான டேர்ம்ஸ் சோ ஆஸ் பிஸி ஆஸ் எ ஹைபர்னேட்டிங் பியர் குளிர்காலத்துல தூங்கக்கூடிய கரடி மாதிரி ரொம்ப பிஸியா இருக்கு அப்படினா ரிமைனிங் ஹைடில் எந்த வேலையும் செய்யாம குளிர்காலத்துல கரடி என்ன பண்ணுமா பாண்டா கரடிங்களா அமைதியா படுத்துட்டு தூங்கும் அப்ப ஆஸ் பிஸி ஆஸ் எ ஹைபர்னேட்டிங் பியர்னா ரிமைனிங் ஹைடில் எந்த வேலையும் செய்ய இருக்கூடிய பேர் தான் பிசிசே ஹைபர் நேட்டிங் அப்போ ரிமைனிங் இதே ஸ்டாண்டர்ட்ல எடுத்த ஒரு இடியம் என்னன்னு பாத்தீங்கன்னா கவுச் பொட்டேட்டோ உங்களுக்கு கேட்ட கொஸ்டின் வேற சொன்னேன் கவுச் பொட்டேட்டோ மஞ்சத்தின் மேல் படுத்திருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எப்படி இருக்குமா ஐடியல் பர்சனா தான் இருக்கும் அப்ப ரிமைனிங் ஐடியல் என்றது அஸ் பிசி அஸ் ஹைபர்னேட்டிங் பியர்னு கூட சொல்லலாம் அடுத்து ஏ பியர் ஹக் கரடி கட்டி பிடிக்கிறது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா புட் ஒன் சாம் अराउंड சம் ஒன் அண்ட் ஹக் देम கரடி எல்லாம் வந்து சின்ன வயசுல கூட்டிட்டு வருவாங்க தெரு மேல கூட அப்ப வந்து சில நேரத்துல கட்டி கூட புடி சில பேர் எல்லாம் புடிப்பாங்க தொட்டுலாம் பார்ப்பாங்க அந்த கரடி முடி எல்லாம் பிச்சு மோதரம் ஏதோ எல்லாம் சொல்வாங்கல அப்பலாம்

எல்லாருமே சந்தை நிலவரம் பங்கு சந்தை நிலவரம் எல்லாம் சொல்றீங்க பியர் மார்க்கெட்டுன்றது ஒரு டேர்மே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அது என்னன்னு இன்வெஸ்டர்ஸ் ஆர் மோர் லைக்லி டு டு செல் தென் பை ஷேர் அதாவது ஷேரை வாங்கறதுக்கு பதிலா விக்கிறதுக்கு பாக்குற அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் என்ன சொல்லுவாங்கன்னா பியர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேவா பங்கு சந்தை நிலவரத்துல ஷேர் என்ன பண்ணுவாங்க வித்துருவாங்க என்கிட்ட இருக்க ஷேர் எல்லாம் வித்துருவாங்க ஏன்னா லாஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சா இருக்கிற ஷேர் எல்லாம் வித்துருவாங்க வாங்கறதுக்கு பதிலா

காற்றை சார் தண்ணீரை விட ரத்தம் வந்து திக்கானதுன்றது மீனிங் இல்லைன்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டேன் தான் ஆடா விட்டாலும் தன் ஆடும் அப்ப நம்ம வெளியில இருக்கவங்களுக்கு ஒரு நன்றி கடன் பட்டிருக்கும் அடுத்தது டு பி ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர் தண்ணீரை விட்டு மீன் வெளியே வந்துச்சுன்னா டிபிகல் இருக்கு டல்லாஸ் டிஷ் வாட்டர் நம்ம வாஷ் பண்ணிட்டு போடுற அந்த தண்ணி வந்து ரொம்ப டல்லா இருக்குன்னா போரிங்கா இருக்கு இல்லைன்னா அன்இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அடுத்தது ஆஸ் ஏ டக் டேக்ஸ் டு வாட்டர் அதாவது ஒரு வாத்தனி வந்து தண்ணிக்கு எடுத்துட்டு போறதுன்றது நேச்சுரலாவே ஒரு ஈஸியான விஷயம் கம் ஹெல் ஆர் ஹை வாட்டர் நரகத்துக்கு வா இல்லைன்னா தண்ணீர் சுனாமியால ஹை வாட்டர்னா சுனாமி ஞாபகம் வச்சுக்கோங்க சுனாமியால செத்து மடினா என்ன வேணா நடக்கட்டும் எனக்கு கவலையே இல்லை நோ மேட்டர் வாட் ஆப்பன்ஸ் ஓகேவா யூ நெவர் மிஸ் த வாட்டர் டில் த வெல் ரன் ட்ரை அதாவது வந்து நீ தண்ணீரை வந்து மிஸ் பண்ண மாட்டேன் எப்ப வரையும் கிணறுல தண்ணி வத்தல வரையும் அப்ப தான் தண்ணி வத்தனாதான் நீர்

ட்ரெட் வாட்டர் ட்ரெட் வாட்டர்னா ட்ரெட்மில் ஞாபகம் வச்சுக்க சொன்னா ஒரே இடத்துல தான் ஆக்டிவா இருக்குமே தவிர ப்ரோக்ரஸும் ஆகாது ஃபைலிங்கும் ஆகாது ஓகேவா முன்னாடியும் போகாது பின்னாடியும் வராது பி லைக் வாட்டர் ஆஃப் டக்ஸ் பேக் வாத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம் யார் என்ன வேணா கிரிட்டிசைஸ் பண்ணட்டும் ஆனா நம்ம அது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது கிரிட்டிசிசம் டு சம் ஒன் தட் ஹாஸ் நோ எஃபெக்ட் ஆன் தட் அட் ஆல்

அது வாஸ் பிஸி as a hibernating bear. hibernatingனா குளிர்கால உறக்கம் குளிர்கால கரடி. அது எப்படி இருக்கும்? ரிமைனிங் ரொம்ப தூங்கிட்டு இருக்கும். ஹக் affectionately. Bear market. ஸ்டாக்கிங் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு टर्मனு பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து விக்காம வாங்காம விக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? சோ, ஷேரை பை பண்ணாம ஷேரை வித்துறதுக்கு மட்டும் தான் இன்ட்ரஸ்ட் காட்டுவாங்க. ஓகேவா?

நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கீங்களா இப்பதான் இப்ப அவங்க குரலே கேக்குது அப்போ டு பிகின் ஸ்பீக்கிங் எங்கடா இருந்த இவ்வளவு நாளா சீரியல்ஸ் எல்லாம் பெரும்பாலும் எங்கடா இருந்த இவ்வளவுனாலா தான் பேச ஆரம்பிச்சுட்டியா இப்பதான் அவன் குரலையே கேக்குது அப்படின்னா யாரோ ஒருவருடைய குரல் எனக்கு இப்பதான் கேக்குதுன்னா அப்போ இவ்வளவு நாளாக அவங்க பேசல அமைதியாவே இருந்திருக்காங்க எவ்வளவு நாள்தான் அமைதியா இருப்பாங்க நீயும் பேச குட்ட குட்ட குடிஞ்சிட்டேவா இருப்பாங்க அப்போ பேச ஆரம்பிப்பாங்க அப்போ டு பிகின் ஸ்பீக்கிங் அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் அப்போ ஒன் வாய்ஸ் என்ன அர்த்தம் டு பிகின் ஸ்பீக்

ஓகேவா ஓகேவா லிசன் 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 லிசன்னா தான் பண்ண முடியும் அண்ட் கிளியர்லி ஷார்ப் ஷார்ப் ஆஸ் எ ட்ராக் எப்படி எப்படி இருக்கும் எட்ஜஸ் அப்படி இருக்கும்ல அதே மாதிரி அக்யூட் அக்யூட்னா என்ன மீனிங்னா இதுவும் புத்தி கூர்மையுள்ளவர் புத்தூர்மையுள்ளவர் அர்த்தம் இல்ல கூர்மையானவர் ஓகேவா புத்தி கூர்மையானவர் மென்டலினா பிசிக்கலி ஃபிட்

ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க ஓவர் த மூன் நிலவை தாண்டி இருக்கிற என்ன அர்த்தம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி அண்ட் டிலைட் இது வந்து எயித்திலே பார்த்துட்டோம் இதுவும் எயித்திலே பார்த்த ஒரு வார்த்தை தாமா ஓவர் த மூன் மூன் நிலவை தாண்டி நீ இருக்கிறனா என்ன அர்த்தம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி அண்ட் டிலைட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதிக அளவு சந்தோஷமா இருக்கு எக்ஸ்ட்ரீமா ஹாப்பியா இருக்கு

level with அப்படினா டு மூ டு த lower level ஆ இதுவே நமக்கு एग्जामல कंफ्यूज பண்ணனோனே lower level higher level னு கூட கொடுக்கலாம் ரெண்டு லெவல் வச்சிருக்கனே எந்த level நீ மாற்றறன்னு பார்க்கலானா டுவ் அப்படினா இறங்கி வரது கீழே இறங்கி வரது அப்ப டுவ் அப்படினா கீழே இறங்குறது சோ அப்ப டு மூ டு ஏ lower level அடுத்து hoop with a glee hoop with a glee gleeனாலே மகிழ்ச்சிமா gleeனாலே என்னது மகிழ்ச்சி

ஆஹா இது யாரோட நீ மோகினியில பாத்துருப்பீங்களா அச்சோ என்ன பண்றதுனே தெரியலே அப்படின்ற மாதிரி அது மாதிரி எல்லையற்ற மகிழ்ச்சியில இருக்காங்க ஹூப் வித் கிளி அப்போ ஷவுட் வித் எந்தூசியாசம் அண்ட் ஹாப்பினஸ் அப்ப யாருடைய நீ மோகினி நயன்தாராவோட தங்கச்சி என்ன பண்ணுவாங்க ரொம்ப ஹூப் வித் கிளி அந்த மொமெண்ட்ல வந்து ஓடி வந்துட்டு அய்யோ என்ன பண்ணுவேனே தெரியலே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு விழுவாங்க ஷோ ஷவுட் வித் எந்தூசியாசம் ரொம்ப எந்தூசியாசம்னா ஒரு மாதிரி ஃபன் மூமெண்ட் நிறைய ஜாலியா இருக்கிறது தான் ஹாப்பினஸ்னாலும் மகிழ்ச்சி அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மகிழ்ச்சியில் ஓவரா கத்துறதுக்கு தான் ஹூப் வித் கிளி jammed on the பிரேக் மேல ஜாம்னா பிரேக் மேல காலை வச்சு நல்லா அழுத்திட்டு இருக்காங்க அப்போ குயிக்லி பிரெஸ் ஆன் வெஹிக்கல்ஸ் பிரேக்ஸ் ஸ்டாப் அப்போ ஒரு டேஞ்சரான சுச்சுவேஷன்ல காரை ரன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன்னா டக்குன்னு பிரேக் மேல காலை வச்சு என்ன பண்ணணும் ஜாம் பண்ணிடணும் அப்போ பிரேக் மேல இருந்து காலை ரிலீஸே பண்ணாம அப்படியே அழுத்திட்டே இருக்கணும் அதான் ஜாம்டு அந்த பிரேக்ஸ் குயிக்லி பிரெஸ் ஆன் பிரேக்ஸ் டு ஸ்டாப் வண்டியை நிறுத்துறதுக்கு டக்குன்னு பிரெஸ் பண்ணுங்க அப்போ இங்கேயும் பிரேக் இருக்கு हंगायों ब्रेक करके अब वीकली प्रेशन व्हीकल ब्रेक्स तू स्टॉप क्लंग फॉर डी एयर लाइफ क्लंग फॉर डी एयर लाइफ डी एयर ना नमः मान கிளங்க் அப்படின்னா ஒட்டி கொள்ளுதல் மானின் வாழ்க்கையோடு ஒட்டி கொள்ளுதல் அது என்ன சார் மானின் வாழ்க்கையோடு ஒட்டி கொள்ளுதல் அப்படின்னா அதுக்கான மீனிங் அந்த இடத்துல பாருங்க டியர் லைஃப்னா மானோட வாழ்க்கை மானோட வாழ்க்கையில என்ன ஒட்டிக்கிறீங்கன்னா டூ சம்திங் வித் மச் எஃபர்ட் டு அவாய்ட் டேஞ்சர் அப்படி ஒரு விஷயத்தை செய்யற ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யற எதுக்காகனா வரக்கூடிய ஆபத்துகளை தவிர்ப்பதற்காக அப்ப மானின் வாழ்க்கையில ஒட்டி என்ன அர்த்தம்னா மானுக்கு வந்து என்ன சொல்றது வாழ்க்கைன்றது நிதர்சனம் இல்லை வேடன் இருக்கான் குருவி இருக்கும் மானுக்கு அதோட கொம்பே இருக்கு ஓகேவா அந்த கொம்பு வளர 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 அந்த கொம்பே திருப்பி மடிச்சுட்டு வந்து அந்த குத்தி கூட செத்துரும் மானுக்கு அது உடம்புலேயே கூட பாதிப்பு இருக்கு அந்த மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருந்து ஒரு டான்ஸரை தவிக்கிறதுக்காக எதனா நீ ஒன்னு கஷ்டப்பட்டு செஞ்சு தான் ஆகணும் ஓகேவா அததான் சொல்றாங்க சார்ஜ் up the road road-அ charge பண்றதுனா road போய் பேட்டரியை போட்டு சார்ஜ் பண்ற மாதிரி இல்ல அர்த்தம் இல்லை. road-அ charge பண்றதுனா என்ன not to excite ஏ e, charge ஏத்தி விடுங்கடா அவனுக்கு. தூண்டி விடுங்கடா charge ஏத்தி விடுங்கனா என்ன அர்த்தம்? அவன வந்து தூண்டி விட்டு வந்து மேலும் எழும்பச் செய்தல். அவன் excite ஆயிட்டு கத்துறோ இல்லன்னா rouse. rouseனா எழும்படுது. ரொம்ப கத்தி எழுப்புறது. ஓகேவா? அடுத்து beat a hasty retreat. withdraw quickly to avoid something unpleasant. hasty அப்படினா retreat அப்படி

சூத்திரத்துக்கு பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா பிடிஎஸ் ரீட்ரீட் அப்ப டென்த் இது ஒரு முறை ரீகால் பண்ணிடலாமா வேகமா சோ டென்த் இது ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க ஃபைன் ஒன் வாய்ஸ் ஒருத்தருடைய வாய்ஸ் எனக்கு இப்பதான் கேட்க ஆரம்பிக்குதுன்னா அவர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கார் பேசுறதுக்கு டு பிகின் ஸ்பீக்கிங் லெந்த் இயர்னா காது கொடுத்து கிளியரா கேளு லிசன் தேம் சிம்பத்திக்கலி ஆன் கிளியர்லி ஷார்ப் ஆஸ் எ ட்ராக் ஒரு ட்ராக் எப்படி ஷார்ப்பா இருக்குனா மெண்டலி அக்யூட்டா இருக்காங்க ஓவர் தி மூன் நிலவை தாண்டி இருக்கனா ரொம்ப ஹாப்பி எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பியா இருக்க ஓகேவா ஆன் தி பால் பால் மேல மட்டும் தான் கான்சென்ட்ரேஷன் இருக்கட்டும் அப்படின்னா வெரி கிளியர் மைண்டோட அலர்ட் அண்ட் அவேர் ஆஃப் வாட் இஸ் ஹேப்பனிங் ஸோ அது ரெண்டுமே எயித்துல பார்த்தது தான் ட்ரீவ் லெவல் வித் ஒரு லெவல்ல இருந்து நீ ட்ரீவ் கீழே இறங்கி வரனா டு மூவ் டு த லோயர் லெவல் அடுத்து ஹூப் வித் கிளி ரொம்ப மகிழ்ச்சியோட ரொம்ப சத்தமா நான் காத்த ஷவுட் வித் எந்தூசியாசம் அண்ட் ஹாப்பினஸ் ஜாம்ட் ஆன் த பிரேக் மேல ரொம்ப ஜாம் பண்ணி காலை வச்சு அழுத்துறனா சடன்லி புட் எ பிரேக் குயிக்லி பிரஸ் ஆன் வெஹிக்கல்ஸ் டு ஸ்டாப் கிளங் ஃபார் டியர் லைஃப்னா மானுடைய ஒத்து போதல் அப்படின்ற மாதிரி என்ன மீனிங்னா டூ சம்திங் டு அவாய்ட் டேஞ்சர் சார்ஜ் up the road அப்படினா to exit our road- road- road charge பண்ற मीनिंग கிடையாது to exit or rouse beat a hasty retreat ஒரு ஆபத்துல நீ வித்ட்ரா பண்ணிக்கிறது வித்ட்ரா குவிக்லி டு அவாய்ட் समथिंग અનப்ளசன்ட் நடக்க முடியாத ஒரு விஷயத்துல இருந்து சோ 9th and 10th பாத் ரிவிஷன் பண்ணியாச்சு இன்னைக்கு சோ நோட்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்க நம்பறேன் சோ நான் எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ் முடிச்சட்டா மேனா ஒரு pdf சென்ட் பண்றேன் வெச்சுக்கோங்க 8th ல இருந்து 12th வரைக்கும் இருக்க கூடிய ஒரு முறை ரிவிஷன் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஓகேவா சோ 8th 9th 10th முடிவே முடிச்சாச்சா idioms phrases ல இருந்து ஒரு நாள் டெஸ்ட் வச்சுக்கலாமா எப்ப டெஸ்ட் வைக்கலாம் அதுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணிட்டு வர எஸ் ஏ அல்டிமேட் சீரிஸ்ல ஒரு நாள் அது தனியா போட்டு டெஸ்ட் வச்சுக்கோம் ஓகேவா இணைந்திரங்கள் காவலர்கள் தொடர்ந்து பயணிக்கும் பயிற்சி மாத்திரம் நன்றி வணக்கம்